வணக்கம் மக்களே. என்ன வெயிலோட கொடுமை தாங்க முடியலையா? ஆ, வீட்டுக்குள்ளே இருக்க முடியலை, வேலைக்கு போக முடியலை, என்னடா இது இப்படி போட்டு வ வாட்டி வதைக்குதேன்னு நினைக்கிங்களா? எல்லாம் மாறும், இந்த கவலையே படாதீங்க. வர பங்குனி உத்தரத்துக்கு அன்னைக்கு எல்லாரும் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, வேண்டுதலை பண்ணுங்க. கண்டிப்பாக மழை தண்ணி வரும், வெள்ளாமை பெருகும், இது கண்டிப்பாக நடக்கும். என்னடா நம்ம குழந்தைக்கு எதுக்கு வாரிசு இல்லையேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வாரிசு வரும். நம்ம வீட்டில் இருக்கிற பையனுக்கு கல்யாணம் ஆகலையே, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலையேன்னு நினைக்கிறீங்க. எல்லாம் மாறும். எதை மறந்தாலும் உன் குலதெய்வத்தை மறக்காத. வருது பங்கு பங்குனி உத்தரம், உன் குலதெய்வத்தை போய் பாரு. போதுக்கு வழி தெரியலேன்னு நினைக்காத. மனசார அவனை நினச்சி கும்பிடு, உன் உனக்கு அவன் வழியை காட்டுவான், நல்லது நடக்கும். மறக்காத, பங்குனி உத்தரத்தை மறக்காத. உன் வாழ்க்கையில் நல்ல நடக்கும். இது நான் சொல்கிறேன். என்னடா சொல்கிறதுக்கு என்னடா ஃபேண்ட் சட்டையோடி சொல்கிறான்னு நினைக்காத. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிய, காலம்தான் தள்ளி போகும். அதனால் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. பங்குனியோட உனக்கு நல்ல காலம் பிறக்குது. குலதெய்வத்தை கும்பிடு, உனக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கும். நான் கலியுக ரிஷி சேர்மா கணேஷ் தம்புரான்னு சொல்கிறேன். கண்டிப்பாக பங்குனி உத்தரத்துக்கு கோயிலுக்கு போங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும், நல்லதாக நடக்கும். வாழ்க வளமுடன்.
ஆன்மீக சேவையாற்றி வரும் மாயக்குரல் பக்தி தொலைக்காட்சி மேலும் தொடர்ந்து சேவையாற்ற மடிக்கணினி, லேப்டாப் காணிக்கையாக வழங்கலாம். உங்கள் ஆதரவுடன் ஆன்மீக சேவையில் மாயக்குரல் தொலைக்காட்சி.